மாமா வெங்கடேசே வெங்கடேசே, இந்த பனி நாளில் எதுக்கு இந்த கீரையை வாங்கிட்டு வந்த?
சிறுகீரை
சிறுகீரை
எல்லா வகையிலும் நல்லது.
எல்லா வகையிலும் நல்லதா? இது சிறுகீரையா?
பனிக்காலம் தான்.
இது எனக்கு தண்டு கீரைமே தெரியுது.
சிறுகீரை.
என்ன கீரைன்னு சொன்னாங்க உங்ககிட்ட? நீ கேட்டு வாங்கினியா? எனக்கு கீரையெல்லாம் பார்த்தா எனக்கு கண்டுபிடிக்க தெரியாது என்ன கீரை. எனக்கு என்னமோ தண்டு கீரைமே தெரியுது.
சிறுகீரை தான்.
சிறுகீரையா இது? என்ன கீரைன்னு தெரியலையே, சிறுகீரைன்னு சொல்கிறாரு. அதுவும் இந்த பனியில் நான் வந்து நைட்டில் வந்து ஆஞ்சி என்னால் செய்ய முடியாது, வேலைக்கு போகிறதுனால என்னால் வந்து கீரை வாங்கின்னு வந்தால் நைட்டில் ஆஞ்சி செய்ய முடியாதுன்றதால நான் கீரையே வாங்க வேணான்னு சொன்னேன். இவர் ரெண்டு கத்தை கீரை வாங்கிட்டு வந்துட்டா வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவரே ஆயிறாரு. அவர் தானே வாங்கிட்டு வந்தார். அதனால் வந்து அவரே ஆஞ்சி நானே ஆஞ்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஆயிறாரு. அவர் எவ்வளோ கீரை வீணாக்கி வீணாக்கி போட்டுட்டாரு பாருங்க. இதுதான் ஆம்பளைங்க ஆயிரம் லட்சணம். பாதி கீரை இதிலே இருக்குது பாரு. ம மண்ணில் வைக்காதமாம்மா, இதில் வைமாம்மா, கவரில் வச்சுக்கிறியேன்.
கவரில் இருக்குது. சும்மா எதுக்கு மேடம்?
சரி, அன்றைக்கி ஒரு நாள் வாங்கி எடுத்துமே கம்பெனியில் ஆஞ்சின்னு வந்தேன். இது இப்போ தான் வரும்போது வாங்கிட்டு வந்தியா?
ம்.
ஒரு நாள் வாங்கி போயிட்டு நான் கீரை வாங்காத, எனக்கு நைட்டில் ஆஞ்சி என்னால் கடைய முடியாதுன்னு நான் சொன்னேன். அவர் வாங்கி எடுத்து போய் கம்பெனியில் ஆஞ்சி அப்படியே கவரில் வச்சு எடுத்துன்னு வந்தார். அன்றைக்கி நான் கடைஞ்சேன். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்படியே வரும்போதே வாங்கிட்டு வந்து நானே ஆஞ்சி கொடுத்துட்றேன், ஆயிரத்து தானே உனக்கு பிரச்சனை, நானே ஆஞ்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சி கொடுக்குறாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பாய்.